இது வந்து நேற்று எடுத்த விலாக், 4ஆம் தேதி எடுத்த விலாக் தான். இன்றைக்கி வந்து படைக்கணும். படைக்கிறது வந்து நான்வெஜ் செஞ்சு படைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கிருத்திகை இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் படைப்போம். பௌர்ணமி வேறு இன்றைக்கி. காலையில் எழுந்ததும் கொஞ்சம் லேட்டு தான், கொஞ்சம் இல்லை நிறையாவே லேட்டு தான். காலையில் எழுந்து வாசல் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு தூக்கத்தை போடுறேன்னா அப்போ வந்து டைம் மிஸ் ஆகிடுது, ரொம்ப லேட்டாகிற மாதிரி ஆகிடுது. சரி, பசங்களுக்கு டிஃபன் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அதுவே நம்ம லஞ்சாகவும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான்வெஜ் ஏதாவது செஞ்சு படைச்சிக்கலாம். நான்வெஜ்னால் பெருசாக இல்லை, கருவாட்டு குழம்பு இந்த மாதிரி ஏதாவது வைக்கிற மாதிரி இருக்கும். முதல் நாள் அரைச்சி வச்ச மாவு வந்து சூப்பராக புளிச்சு வந்திருந்தது. நானாக மாவு அரைச்சேன்ற சந்தேகமே எனக்கு வந்துருச்சு. மெஷர்மெண்ட்லாம் சூப்பராக போட்டிருந்தேன், சூப்பராகவே மாவு வந்திருந்தது. அப்படியே அதை மாவு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தம். ஏன்னா மோஸ்ட்லி இட்லி வந்து நல்லா இருக்காது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் நல்லா இருக்காது. ஏதாவது பண்ணிவிடுவேன். ஆனால் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, சாப்பிட்ருவாங்க. எனக்கே தெரியும் இட்லி இன்றைக்கி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஆனால் மாவு ஊற்றக்குள்ளேயே அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒரு பக்கம் காஃபிக்கு வச்சுட்டு ஒரு பக்கம் இட்லி ஊற்றி வச்சேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, நமக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் யூஸ்வலாக வந்து காஃபிக்கு பவுடர் எல்லாம் வாங்கி வச்சுக்க மாட்டேன். அது சீக்கிரமாக கட்டியாயிடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். இந்த மாதிரி சாஷே வாங்கி வச்சுப்பேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சாஷே யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். என்ன பண்ணாலும் என்னால் இந்த காஃபியை குடிக்காமல் அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணவே முடியல. ஏன்னா அது ஒரு மாதிரியாகவே இருக்குது. காலையில் எழுந்து வேலை செய்கிறதுக்கு ஒரு மூடே வரமாட்டேங்குது. அதை மாற்றணும்னு நினைக்கிறேன், மாற்றுறேன் சீக்கிரம். அதுக்கப்புறம் கார சட்னி பண்ணிக்கலாம். ஏன்னா கார சட்னி மதியமும் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு பரபரப்பாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா பூண்டு எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதையே நான் கவனிக்கல. இப்போ வீடியோவில் பார்க்கும்போது தான் எனக்கு தெரியுது. வெங்காயம் இல்லை, பூண்டு, தக்காளி, காஞ்ச மிளகாய் அதை கொதிக்க வச்சுட்டு இட்லி வெந்துடுச்சு, எடுத்துட்டேன். இட்லி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா சூப்பர் சாஃப்டாக புசு புசுன்னு வந்திருந்தது. எல்லாமே ரேஷன் அரிசி தான், நான் வேறு எதுவுமே சேர்க்கல. ரேஷன் அரிசி, கடை உளுந்து, அவ்வளோதான். பசங்களுக்கு மார்னிங்க்கு இட்லி சூப்பராக வச்சு கொடுத்து அப்புறம் சட்னியுமே வச்சு சாப்பிட வச்சு அவங்கள கிளப்பிட்டேன். அவங்களுக்கு இட்லியும் சட்னியும் ஸ்நாக்ஸுமே கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவங்க எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. பாய் சொல்கிறாங்க. அவங்க கிளம்புனதுக்கப்புறம் ஒரு ரொட்டீன், இருந்த ஜாமான் எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டு மோட்ரு போட்டு தண்ணி பிடிச்சிட்டு அப்புறம் நான் குளித்து சாப்பிட்டுட்டு வர்றதுக்குள்ளே இந்த பிரசாதம் வந்துருந்தது. நேற்று வீடியோ போட்டிருப்பேன் இல்லையா, யாரும் இல்லை, நம்ம சுபா டைலர் தான், அவங்க கிட்டேருந்து வந்த பிரசாதம் தான். அது எல்லாமே எடுத்து வச்சு பார்த்துட்டு அப்புறம் துணி போட்டுட்டு போயிருந்தேன். அதுவுமே முடிஞ்சிருச்சு. அதையுமே எடுத்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வெயில் நல்லா இருந்துச்சு, கிளைமேட்டை நம்பவே முடியல. ஒரு நேரம் நல்ல வெயில் மண்டையை பொளக்குது, ஒரு நேரம் அப்படியே கருகும்முன்னு மாதிரி அப்படியே மழை வந்துருச்சு. வெயில் நல்லா இருக்கும்போதே நம்ம இந்த துணியை காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கை பாருங்கள் எவ்வளோ கிளியராக வானம் இருக்குன்னு பார்த்தீங்களா. ஆனால் நான் காய வச்சு ஒரு 2 மணி நேரம் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே இருட்டிட்டு வந்து மழை வந்துருச்சு. நல்ல வேளை காய வச்ச துணியை வந்து மழை வரதுக்கு முன்னாடியே தலைவர் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன், அவரே எடுத்துகிட்டு வந்துட்டாரு. துணியை காய வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் லேட்டாக தான் சமைக்க ஆரம்பித்தேன். ஏன்னா 4 மணிக்கு மேலே தான் படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1 மணிக்கு மேலே தான் வந்து பருப்பே ஊற வச்சேன். இன்றைக்கி வந்து நேற்று உளுந்து வடை செஞ்சதுனால இன்றைக்கி வந்து முப்பருப்பு வடை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உளுந்து குருணை வந்து மாமியார் கொடுத்துருந்தாங்க, அது வேஸ்ட்டாக இருந்தது. உளுந்துக்கு பதிலாக அதை போட்டுட்டேன். துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, உளுந்து இது மூணுமே மூணு ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில்.
அப்புறம் கொழுக்கட்டை செய்யலாம் அப்படி, தீனி கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கடலப்பருப்புமே வேக வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு வந்து இந்த காய்கறி போட்டு தான் வைக்கணும். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இதெல்லாம் போட்டு தான் வைக்கணும். முட்டை அவிச்சு போட்டுப்பேன். கருவாடு வந்து கலந்த கருவாடு தான், குழம்பு கருவாடு. எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக விட்டு சட்டியில் தான் வச்சுருந்தேன். சட்டியில் கருவாட்டு குழம்பு, மீன் குழம்புலாம் வைக்கும்போது சூப்பராக இருக்கும். அதுவும் வடகம் தாளித்து வச்சிங்கன்னா இன்னுமுமே நல்லாயிருக்கும். நான் எப்பயுமே மீன் குழம்பு, கருவாட்டு குழம்புலாம் வடகம் தாளித்து பூண்டு இடித்து தான் வைப்பேன். இன்றைக்குமே அந்த மாதிரி தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தலைவர் சாப்பிட்றதுக்கு வேறு வந்துட்டார். வீடியோ எடுக்கிறதுக்குமே எனக்கு டைம் இல்லை. கட கட கடன்னு சமைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மழை வேற வர மாதிரி இருந்தது. சரி கீரை உடச்சிட்டு வந்துடலாம், மழை பெஞ்சிச்சுன்னா கீரை ஒரு மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு கீரை உடைக்க போயிருந்தேன். நமக்கு கீழேயே இங்கே வெளியிலேயே மரம் இருக்கிறதுனால கீரைலாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. இந்த மாதிரி நாளில் அங்கெல்லாம் படைக்கிறப்போ யார் வீட்லையாச்சும் போய் கீரை உடச்சிட்டு வந்து கொடுங்க, உடச்சிட்டு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு தலைவர்கிட்ட கேட்பேன். அவர் வந்து ரொம்ப இது பண்ணுவார், கூச்சப்படுவார் யார்கிட்டயாவது போயிட்டு ஏதாச்சும் கேட்கறதுக்குன்னே. அதனால் போய் உடச்சிட்டு வர்றதுக்கு அது அது ஒரு சின்ன பிரச்சனையாகவே வரும். நீ ஏன் பண்ணாதானே அப்படின்னு சொல்லிட்டு. அது இப்போல்லாம் அதெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்கறதில்ல. நினைக்கிறப்ப நம்ம போய் கிளைய தாழ்த்துறது, நாலு கொத்து உடச்சிட்டு அன்னைய வேலையை வந்து நம்ம பார்த்துக்கிறது, அந்த மாதிரி போகுது. கீரையை உடச்சி கீரையை பொரியல் பண்ணணும். இன்றைக்கி கீரையை பொரியல் பண்ணிட்டு தான் கருவாட்டு குழம்பு, கொழுக்கட்டை இதெல்லாமே செய்வாங்க. கொழுக்கட்டை வந்து புடி கொழுக்கட்டை செய்வாங்க எங்கள் மாமியார் வந்து வறுத்தரிசி வச்சு. எனக்கு அது செய்ய தெரியாது. அப்புறம் என்னோடய ஒர்க் லைஃபும் ஹோம் லைஃபும் எப்படி நான் பேலன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். ஒரு பக்கம் முறத்தில் கீரை வச்சு உருவிக்கிட்டே ஒரு பக்கம் லேப்டாப்பில் வேலை செஞ்சுட்டு இந்த மாதிரி தான் ஒர்க் லைஃப் வந்து பேலன்ஸ் பண்ணுறேன். ஏன்னா டெய்லியும் ஒர்க் இருக்காதுல்ல, மதியத்தில் இந்த மாதிரி சமைக்கிற வேலை மோஸ்ட்லி மார்னிங்கே சமைச்சிருவேன். இந்த மாதிரி என்ன அன்எக்ஸ்பெக்டடாக ஒர்க் இருக்கும்போது இது மாதிரி ஏதாச்சும் பண்ண வேண்டியதாக தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியல. படைக்கிறதுக்கு மட்டும் காரக்குழம்பு எடுத்து வச்சுட்டு நான் வந்து கருவாடு போட்டு அதை வச்சு அப்படியே படைச்சாச்சு. என்னென்ன இன்னைக்கு சமைச்சேன் அப்படின்றத நான் காமிக்கிறேன். சாதம் சூடாக செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் முட்டை போட்டு கருவாட்டு குழம்பு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இது எல்லாமே இதில் இருந்துச்சு. அப்புறம் கருவாடு போடுறதுக்கு, கருவாடையும் முட்டையும் போடுறதுக்கு முன்னாடியே குழம்பும் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் காமிக்கிறேன். வடை வந்து சூப்பர் கிறிஸ்பாக சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்பளம், முருங்கைக்கீரை பொரியல், இது வந்து காரக்குழம்பு படைக்கிறதுக்காக. அப்புறம் ரசம் நேற்று வச்சதே இருந்தது, அதோட அப்படியே விட்டாச்சு. அப்புறம் கொழுக்கட்டை, தீனி கொழுக்கட்டை, இதுதான் வந்து இலையில வச்சதுக்கப்புறம் எப்படி சூப்பராக இருந்தது எல்லாமே சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு முடிக்கிறதுக்கும் பசங்களை கூப்பிட்டு வரதுக்கும் கரெக்டாக இருந்தது. இன்றைக்கி குட்டியாக தான் ஒரு கோலம் போட்டிருந்தேன். அதனால் அவங்களே வந்து கலர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சேர்ந்து கலர் பண்ணிட்டாங்க. விளக்குமே ஏற்றி எல்லாருமே வச்சுட்டு இந்த கார்த்திகை தீபத்தை வந்து சிறப்பாக முடிச்சாச்சு. அப்புறம் நாளைக்கு என்னன்றது நடந்ததுன்றது இன்னொரு விளாகில் நான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.